இப்பொழுது அங்கே நடைபெற்றது இனப்படுகொலை அல்ல, விடுதலை புலிகள் தடை மற்றும் உலக தமிழர் தடை என்பன தொடர்ந்தும் இருக்க வேண்டியவை. அவை தொடர்பான விவகாரத்தில் கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு நபர் எவ்வாறு பொது பாதுகாப்பு அமைச்சராக வர வேண்டும் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த போர் முடிந்து நிச்சயமாக ஒரு பதின் ஐந்து வருடங்கள் பதினாறு வருடங்கள் முடிந்து விட்டன. இப்பொழுது அந்த விசாரணைகள் என்பன எவ்வாறு இந்த இறுதிப் போரில் இந்த அதாவது மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லது மனித நேயம் மறைக்கப்பட்டது என்றதை தாங்கள் எடுத்துச் செல்வதாக மே பதினெட்டாம் தேதி விட்ட அறிக்கையில் கூட கன்சர்வேட்டிவ் கட்சி கூறியிருக்கிறது. இப்பொழுது மே பதினெட்டு விட்டு இப்பொழுது ஜூன் நாங்கள் கதைக்கின்ற பொழுது பதினான்கு, ஒரு மாதங்கள் கூட முடியவில்லை. அந்த ஒரு மாதத்திற்குள் இவ்வாறான ஒரு புரள்வு ஏற்படுவதற்கு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் காரணமாக இருந்திருக்கின்றார். தமிழர்களிடையே மிகவும் முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகராக வந்து கொண்டிருக்கின்ற அல்லது இரண்டாம் நிலை தலைவராக கனடாவில் இருக்கின்ற காரணத்தால் ஒரு தமிழருக்கு நடத்துகின்ற தாக்குதலில் அனைவரும் மௌனமாக இருக்கின்றார்கள். அதாவது பியர் பொலிவியரை தங்களுடைய பிதாமகனாக அல்லது தங்களுடைய வழிகாட்டியாக வரவேற்று அவர் இந்த விடிவெள்ளியாக இருக்க போகின்றார் என்று தெரிவித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது இந்த மௌனமாக பின்வாங்குகின்றார்கள். இது இது ஒரு தீயாக எரிய வைத்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதாவது ஒரு அரசுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சியாக அல்லது லிபரலின் வளர்ச்சியை அல்லது லிபரலின் அரசின் நிலைப்பாட்டை மாற்றுவதற்காக gary anandasangaree என்பதை துருப்பாக எடுத்து பாவிப்பார்கள்.
உங்களுக்கு வாக்கு தேவைப்படுகிற பொழுது நீங்கள் அவர்களுடைய கதைகள், அவர்களுடைய வரலாறு எல்லாவற்றையும் அந்த காயம் ஆற்றுமா போல பேசி, ஆமாம் உங்களுக்காக நாங்கள் நாங்கள் ஒரு ஒரு வழியை செய்து தருகிறோம், இதை செய்து தருகிறோம், அதை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி அளிக்கிறீர்கள். அதுவே அந்த தேர்தல் முடிந்ததற்கு பிற்பாடு அந்த மக்களினுடைய கதையினுடைய ஒரு அங்கத்தை அந்த மக்களுக்கு எதிராகவே நீங்கள் பயன்படுத்துவது போலத்தான் உங்களுடைய இப்போது நிகழ்கிற இந்த செயற்பாடுகள் இருக்கிறது.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
எஃப்எம் நூற்றி ஒன்று தசம் மூன்று அலைவரிசையில் சிஎம்ஆர் தமிழ் எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் பன்னிரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடமாக இருக்கிறது. பொது பாதுகாப்பு அமைச்சர் கௌரவ gary anandasangaree அவர்கள் குறித்து தொடர்ச்சியாக அஹ், கனேடிய ஊடகங்களினாலேயும் சரி, அஹ், அதே நேரம் கன்சர்வேட்டிவ் பகுதியிலிருந்தும் சரி, ஒரு ஒரு விதமான எதிர்ப்பு, ஒரு விதமான வன்ம பிரச்சாரம் என்பது தொடர்ந்து அஹ், முன்னெடுக்கப்பட்டு வருவதை சமூக வலைத்தளங்கள்ல பாது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு அந்த இனவாத வர்ம வன்ம பிர பிரச்சாரங்கள் அதிகமாக இருக்கிறதோ, ஆக குறைந்தது அதை ஈடுகட்டும் அளவுக்காவது அதை நியாயப்படுத்துவதற்கு, இல்லாவிட்டால் எங்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை பேசுவதற்கு முக்கியமாக தமிழ் ஊடகங்கள் முன்வர வேண்டியது மிக மிக முக்கியமான கடமை. ஆக இந்த விடயம் தொடர்பாக பல தடவைகள் இதற்கு முன்னமே பேசியிருக்கிறோம். இன்னும் இன்னும் அது பேசுவதற்கான தேவையை கூட்டிக் கொண்டே இருக்கிறது. காரணம், பொது பாதுகாப்பு அமைச்சர் gary anandasangaree அவர்கள் மிகச் சீக்கிரமாக அவர் பதவியில இருந்து நீக்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் அவர் அந்த பதவியில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும். காரணம், எல்டிடி என்கிற அந்த பயங்கரவாத ஒரு அமைப்பினுடைய அந்த ஃபைலை மாத்திரம் பார்க்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு எப்படி ஒருவர் பொது பாதுகாப்பு அமைச்சராக இருப்பதற்கு தகுதியானவராக இருக்க முடியும் என்கிற சாரப்பட ஒவ்வொரு பிரச்சாரங்களை வெளியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, முழுக்க முழுக்க ஒரு ஒரு அமைச்சர் இப்படியான ஒரு ஒரு வரலாற்றை கொண்ட சமூகத்தில இருந்து வந்தார் என்பதற்காக அவர் மீது ஒரு பயங்கரவாதிக்கான முத்திரையை குத்துவது போலான செயற்பாடுகளோ, இல்லாவிட்டால் அந்த சமூகத்திலே இப்படியான ஒரு கதை இருக்கிறது, இப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது என்பதற்காக அவர் அந்த பதவிக்கு தகுதி இல்லாதவர் என்கிற சாரப்பட பேசுவதோ உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று கிடையாது. ஆக இது குறித்து நாங்கள் இன்றைக்கும் பேச போகிறோம். சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் தர்மா.
வணக்கம். வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. அண்மை நாட்களாகவே பொது பொது பாதுகாப்பு அமைச்சர் gary ஆனந்தசங்கரி குறித்து ஒவ்வொரு விதமான எதிர்ப்பு வாதங்கள், வன்ம பிரச்சாரங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள்?
நிச்சயமாக இப்பொழுதும் இதே பாணியில், அதாவது வந்து தாங்கள் தொடர்ந்து செய்கின்ற நடவடிக்கைகளை தொடர்ந்தபடியே இருக்கின்றார்கள். இங்கே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், இந்த விவகாரத்தை ஏன் தமிழ் அமைப்பினர் அல்லது தமிழ் பிரிவினர் கையாள், அதாவது வந்து கையாளுகின்றார்கள் இல்லை அல்லது அடையாளப்படுத்துகின்றார்கள். குறிப்பாக நான் இங்கே குறிப்பிடுவது கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்த, அது மாகாண அல்லது மத்திய அரசு சார்ந்தவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய வேட்பாளர்களாக இருந்தவர்களாக இருக்கலாம், அல்லது அங்கத்துவம் சேர்த்தவர்களாக இருக்கலாம், அல்லது அங்கத்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் தங்களுடைய கட்சியின் தலைவரிடையே தலைவரை இதை இந்த விடயத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு அவசியத்தை, இந்த விடயத்தை நிறுத்த வேண்டிய அல்லது இந்த விடயத்தை இப்போ இந்த மலங்கு செய்ய வேண்டிய ஒரு அறிக்கையை அவர் விட வேண்டிய தேவை இருக்கின்றது. காரணம் என்றால், இங்கே கனடாவில் தமிழர்கள் மாத்திரம் இவ்வாறல்ல, நாசிகள் கூட கனடாவில் வந்து பிரஜா உரிமை பெற்று அவர்கள் பாராளுமன்றத்துக்கு கூட சென்றிருக்கின்றார்கள். கடந்த வருஷம் நாசி ஒருவர் பாராளுமன்றத்துக்கு சென்றதை சில பத்திரிகைகள் குற்றச்சாட்டாக எடுத்த பொழுதும் அது குறித்த நடவடிக்கைகளை அரசாங்கம் எந்த விதத்திலையும் மேற்கொள்ளவில்லை. இவ்வாறான நிலையில் தமிழர்கள் சார்ந்த இந்த நிலையில் இப்பொழுது அந்த கட்சி சார்ந்தவர்கள், இது ஒரு கட்சி சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் தான் தீ தீப்பற்றி எரிய வைக்கப்பட்ட விவகாரம். அவர்கள் எடுத்த விவகாரத்தை அவர்களுடைய கட்சியை நம்ம அணைக்கக்கூடாது என்றால் இங்கே உள்ள ஆபத்து என்னவென்றால், இனப்படுகொலை என்பதை தீர்மானமாக கொண்டு வருவதற்கு முக்கியமாக பங்கு பெற்றிய gary anandasangaree அவர்கள் அதனை கொண்டு வந்த பிறகு பியர் பொலிவியர் தான் ஆட்சிக்கு வந்தால் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலையை ஐக்கிய நாடுகள் அவைக்கு எடுத்துச் செல்வேன், சட்டத்தரணிகளையும் வெளிநாட்டு அமைச்சையும் இந்த விவகாரத்தில் கலந்து கொள்ள செய்வேன் என்கின்ற பேட்டிகளை ஒளி நாடாக்களில் கொடுத்திருக்கின்றார். அது இப்பொழுதும் நீங்கள் யூடியூப்பில் சென்று பார்க்கலாம். ஆணித்தரமாக கூறியிருந்தார். அதே போன்று தமிழர்களிடம் வாக்கு சேகரிக்கின்ற பொழுது கூட சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால், இனப்படுகொலை என்பதை ஐக்கிய நாடுகள் அவைக்கு எடுத்துச் செல்வதற்காகத்தான் நாங்கள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று. இப்பொழுது அங்கே நடைபெற்றது இனப்படுகொலை அல்ல, விடுதலை புலிகள் தடை மற்றும் உலக தமிழர் தடை என்பன தொடர்ந்தும் இருக்க வேண்டியவை. அவை தொடர்பான விவகாரத்தில் கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு நபர் எவ்வாறு பொது பாதுகாப்பு அமைச்சராக வர வேண்டும் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த போர் முடிந்து நிச்சயமாக ஒரு பதின் ஐந்து வருடங்கள் பதினாறு வருடங்கள் முடிந்து விட்டன. இப்பொழுது அந்த விசாரணைகள் என்பன எவ்வாறு இந்த இறுதிப் போரில் இந்த அதாவது மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லது மனித நேயம் மறைக்கப்பட்டது என்றதை தாங்கள் எடுத்துச் செல்வதாக மே பதினெட்டாம் தேதி விட்ட அறிக்கையில் கூட கன்சர்வேட்டிவ் கட்சி கூறியிருக்கின்றது. இப்பொழுது மே பதினெட்டு விட்டு இப்பொழுது ஜூன் நாங்கள் கதைக்கின்ற பொழுது பதினான்கு, ஒரு மாதங்கள் கூட முடியவில்லை. அந்த ஒரு மாதத்திற்குள் இவ்வாறான ஒரு புரள்வு ஏற்படுவதற்கு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் காரணமாக இருந்திருக்கின்றார். அது பிய பொலிவியர் அவர்களால் சாதாரணமாக செய்ய முடியும். அவர் கூறலாம், அது gary anandasangaree அவர்கள் சிறு வயதிலே வந்துவிட்டார், அவர் கனேடிய அரசியல் இருக்கின்றார், அந்த விடயத்தில் அவர்கள் வந்து எந்தவித காழ்ப்புணர்வையும் வெளிப்படுத்த தேவையில்லை போன்ற பகிரங்க அறிக்கையை விட வேண்டும். அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற விஜய் தணிகாசலம் எல்லாம் இனப்படுகொலை என்பதையெல்லாம் ஒரு அமைப்பையே இங்கே தடை செய்ய வேண்டும் என்று கூறியவர் cbc என்கின்ற அமைப்பை. அவர் இப்பொழுது இந்த விடயத்தில் மௌனம் காத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த அவ்வாறான ஒரு போலித்தனமான வேலைகள் இல்லாமல், அதே போல லோகன் கணபதி இருக்கின்றார், லோகன் கணபதி அவர்கள் செய்யலாம். அதே போல வேட்பாளராக இருந்தவர்கள் இருக்கின்றார்கள், வேட்பாளராக வருவதற்காக அங்கத்துவம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். பிக்கரிங் தொகுதியில் எல்லாம் தமிழ் மூன்று தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிடுவதற்காக முயன்ற பொழுதும் ஒரு தரம் அங்கே ஆசனம் கிடைக்கவில்லை. கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருந்த பொழுதும் அவர்கள் சேர்த்த அங்கத்துவம் என்பது அங்கே உள்ள தமிழ் மக்களிடம் கூறிய கோரிக்கையை இனப்படுகொலையை கன்சர்வேட்டிவ் கட்சி எடுத்துச் செல்லும் என்று. இப்பொழுது அவர்கள் எல்லாம் மௌனம் காக்கின்றார்கள். அதே போன்று மற்ற அரசியல்வாதிகளும் அவர்கள் மாநகர வட்டார செயல் வட்டார பிரதிநிதியாக இருக்கட்டும் அல்லது கல்வி சேவை பிரதிநிதியாக இருக்கட்டும், அவர்கள் கூட அதாவது வந்து பீல் பிராந்திய போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற நிசாந்த் துரையப்பா அவர்கள் கொழும்புக்கு சென்ற பொழுது குய்யோ முறையோ இது இனப்படுகொலை நடைபெற்ற இடம், அவர் அங்கே சென்று விட்டார், உடனே ராஜினாமா செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை விடுத்திருந்தார்கள். அனைத்து அரசு தமிழ் அரசியல்வாதிகளும் ஒற்றுமையாக செயற்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு தமிழர்களிடையே மிகவும் முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகராக வந்து கொண்டிருக்கின்ற அல்லது இரண்டாம் நிலை தலைவராக கனடாவில் இருக்கின்ற காரணத்தால் ஒரு தமிழருக்கு நடத்துகின்ற தாக்குதலில் அனைவரும் மௌனமாக இருக்கின்றார்கள். அல்லது இந்த அதாவது பிய பொலிவியரை தங்களுடைய பிதாமகனாக அல்லது தங்களுடைய வழிகாட்டியாக வரவேற்று அவர் இந்த விடிவெள்ளியாக இருக்க போகின்றார் என்று தெரிவித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது இந்த மௌனமாக பின்வாங்குகின்றார்கள். இது கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு ஒன்று தெரியும், இந்த அங்கத்துவம் சேர்ப்பது என்பது எவ்வளவு ஒரு ஆபத்தான நிலைக்கு செல்கின்றது அல்லது எவ்வளவு மக்களை ஏமாற்றுகின்றார்கள் என்பதை இது இதன் மூலமே அறியலாம். தங்களிடம் அங்கத்துவம் கூறி வந்த கன்சர்வேட்டிவ் கட்சி ஆதரவாளர்களை அங்கத்துவர்களாக சேர்ந்த நேயர்கள் தொலைபேசியில் அழைத்து கேட்க வேண்டும், இந்த விடயத்திற்கு எவ்வாறு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கலாம், தமிழர்கள் முன்னுக்கு வரக்கூடாதா போன்ற கேள்விகளை. அதே நேரம் இந்த விவகாரம் என்பதில் அந்த அதாவது நேர்மைத்தன்மை பேண வேண்டுமாக இருந்தால் அரசியலில் போட்டியிடுபவர்களும் அல்லது அரசியலில் இப்போது இருப்பவர்களும் தங்களுடைய கருத்துக்களை அந்த ஊடகங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஏன் மற்ற இனங்கள் எல்லாம் நடைபெறுகின்ற பொழுது இது போர் முடிந்து பதினைந்து வருடங்களாகிவிட்டது, நீங்கள் என்ன இங்கே கூற வருகின்றீர்கள், எவ்வாறான செயற்பாடு, அவர் மீதான ஒரு காழ்ப்புணர்வு எதற்காக வர வேண்டும்? பிய பொலிவியர் கூட கூறலாம், தமிழ் அவர் எனது நண்பர், நான் அவருடன் பத்து வருடங்கள் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கின்றேன், அவர் இதுக்கு தகுதியானவர் அல்லது இந்த விடயத்தில் இவ்வாறு செயற்படக்கூடாது என்பதை அவர் கூட தெரிவிக்கலாம். இப்பொழுது பார்த்தீர்களானால் ஜி செவன் மகாநாட்டிற்கு மாகாணி அவர்கள் மோடியை அழைப்பதை பிய பொலிவியர் வரவேற்கின்றார். ஏனென்றால் பிய பொலிவியர் பலவீனமாக இருக்கின்றார். இதே பலத்துடன் பிய பொலிவியர் இருந்தால் அவர் காலஸ்தானிய பக்கம் நின்றிருப்பார் அல்லது இந்த விடயம் அந்த அதாவது வந்து வன்கூவர் போன்ற இடங்களில் இந்திய அரசு தனது உளவாளிகளை வைத்து செய்த வேலைகள் எல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை விடுத்திருப்பார். அவ்வாறு இல்லாமல் இப்பொழுது ஒத்துப்பாடுகின்ற செயற்பாடுகளில் இருக்கின்றார். எனவே இது குறித்த நடவடிக்கைகள் குறித்து நாங்கள் அவதானமாக செயற்பட வேண்டும். அதே நேரம் இந்த அரசியல்வாதிகளும் கன்சர்வேட்டிவ் சார்ந்த அரசியல்வாதிகள் முக்கியமாக மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்காக பிரச்சாரம் செய்த அல்லது அங்கத்தவர்களாக இணைந்தவர்களும் தற்பொழுது அங்கே அந்த கதவுகளை தட்ட வேண்டிய நேரம் என்பது இப்பொழுது அங்கிருந்து ஒரு அறிக்கை வரமாக இருந்தால் இந்த பத்திரிகைகள் மௌனம் காக்கும். உடனடியாகவே இந்த Toronto Sun, National Post, Globe News போன்றவை எல்லாம் தங்களுடைய பாணியை மாற்றும். இப்பொழுது அவ்வாறு இல்லாமல் விட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இதை ஒரு தீயாக எரிய வைத்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதாவது ஒரு அரசுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சியாக அல்லது லிபரலின் வளர்ச்சியை அல்லது லிபரலின் அரசின் நிலைப்பாட்டை மாற்றுவதற்காக gary anandasangaree என்பதை துருப்பாக எடுத்து பாவிப்பார்கள். அது ஒரு தனி தமிழருக்கு மாத்திரமல்ல, லிபரல் அரசுக்கும் கூட பாதகமாக அமையும்.
நிச்சயமாக ஏற்கனவே கன்சர்வேட்டிவை பொறுத்த வரைக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சி கு- குறித்தான ஒரு அதிருப்தி தமிழ் மக்கள் மத்தியிலே மிக நீண்ட காலமாக இருக்கிறது. அது இறுதி யுத்த காலங்கள்ல இருந்து நிகழ் இருந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே வருகிறது. இப்பொழுது அந்த சமூகத்துல இருந்து வந்த ஒரு அமைச்சர் மீது அந்த வரலாற்றிலே தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக ஆகி போயிருக்கிற ஒரு ஒரு சாராரை குறித்து, ஒரு பகுதியினரை குறித்து நீங்கள் அந்த சாயம் பூச முனைவது என்பது இன்னும் அதை ஒரு உங்களுக்கு வாக்கு தேவைப்படுகிற பொழுது நீங்கள் அவர்களுடைய கதைகள், அவர்களுடைய வரலாறு எல்லாவற்றையும் அந்த காயம் ஆற்றுமா போல பேசி, ஆமாம் உங்களுக்காக நாங்கள் நாங்கள் ஒரு ஒரு வழியை செய்து தருகிறோம், இதை செய்து தருகிறோம், அதை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி அளிக்கிறீர்கள். அதுவே அந்த தேர்தல் முடிந்ததற்கு பிற்பாடு அந்த மக்களினுடைய கதையினுடைய ஒரு அங்கத்தை அந்த மக்களுக்கு எதிராகவே நீங்கள் பயன்படுத்துவது போலத்தான் உங்களுடைய இப்போது நிகழ்கிற இந்த செயற்பாடுகள் இருக்கிறது. ஆக இதை நிச்சயமாக தமிழ் மக்கள் எப்பொழுதுமே மனதில் வைத்துக் கொள்வார்கள். இன்னொரு தேர்தல் வரும், இன்னொரு முறை நீங்கள் வாக்கு கேட்க வேண்டும், இன்னொரு முறை நீங்கள் அவர்களுக்கு அவரிடத்து அவர்களிடத்திலே போய் முகம் பார்த்து பேச வேண்டும் என்பதை கன்சர்வேட்டிவ் தரப்பினர் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் நல்லது. ஆக இது ஒரு பக்கம் அண்ணா, இன்னொரு பக்கம் பல இடங்கள்ல gary anandasangaree அவர்கள் பதவி விலக்க வேண்டும், அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் போக போன்ற மாதிரியான கோஷங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்லை, அதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்குத்தான் இவ்வாறான பிரச்சாரங்களை முடுக்கி விடுகின்றார்கள். இவ்வாறான பிரச்சாரத்தை தனியாக வைப்பதற்கு கன்சர்வேட்டிவ் கட்சியால் முடியும் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. குறிப்பாக நான் கன்சர்வேட்டிவ் கட்சியை ஆதரித்தவன். ஸ்டீவன் ஹார்பர் அவர்களை தமிழ் சமுதாயத்திற்குள் கூட்டி வருவதற்காக உழைத்தவர் ஒருவர். எனவே எனக்கு தெரியும், முதல் அவரை அழைத்த பொழுது தமிழ் சமுதாயத்திற்கு வரமாட்டார் என்ற பொழுது மூன்று இதர சமுதாயங்களை சேர்ந்தவர்கள், சுபைர் சாபித் சௌத்ரி என்ற பாகிஸ்தானியர், எரிக் when என்கின்ற சீனர் மற்றும் மன்மோகன் சிங் என்ற சீக்கியர், அவர்கள் மூவரும் என்னுடன் இணைந்து இல்லை அந்த சமுதாயம் நல்ல சமுதாயம் என்றதன் பிறகு அவர் எங்களுடைய சமுதாயத்துடன் பழகத் தொடங்கினார். அதன் பிறகு சில தகவல்களை த தமிழ் தரப்புக்கு சொல்ல சொன்ன பொழுது நான் gary anandasangaree அவர்களிடம்தான் அதை சொன்னேன் என்றால் அவர் எனது நண்பராக இருந்தவர். குறிப்பாக தான் ஆட்சிக்கு வந்தால் விடுதலை புலிகளை தடை செய்வேன், அது தான் கொள்கையாக எடுத்து விட்டேன் என்பதை கூறுமாறு கூறினார். அவ்வாறான பல, அதே போல பிய பொலிவியர் நான் அவருடன் நெருக்கமாக இருந்தால் நேர்மை தன்மை விட்டுக் கொடுப்பு செய்கின்றார் என்ற காரணத்தால் அவரிடமிருந்து விலகி விலகிய ஒரு நிலையில் இருந்திருந்தேன். எனவே அவர்களிடம் உள்ள குறைபாடு என்பது என்னவென்றால் நியாயத்தன்மையை அல்லது நேர்மைத்தன்மையை வெளிப்படைத்தன்மையை பேணுவது என்பது மிகவும் ஒரு அவர்களுக்கு கனதியான ஒரு அல்லது கனதி இல்லாத விடயமாக இருக்கின்றது. எனவே அவ்வாறான விடயங்களை அவர்கள் கேட்க வேண்டும். அதனை கேட்டு அவ்வாறு அவர்கள் ஒரு அறிக்கை விடுவார்களாக இருந்தால் இது நிச்சயம் தனியும், அல்லது நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு அவமானம். இது gary anandasangareeக்கு அல்ல அவமானம், இது தமிழர்களுக்கான அவமானம் என்றால் பத்திரிகைகளில் இந்த விவகாரங்களை கொண்டு வருகின்ற பொழுது இவ்வாறு மௌனமாக இருப்பது என்பது, இவ்வாறு கூறுங்கள், அவர் ஒரு இளைஞராக அல்லது போராட்டத்தில் நேரடி பங்கு கொண்டவராக அங்கே இருந்து வந்து பேர்ந்து இங்கே வந்திருந்தால் கூட சில வேளைகளில் கொள்ளலாம். ஆனால் சிறு வயதில் வந்திருந்த வந்தவர் அதை விட தடை செய்யும் மட்டும் எந்த அமைப்புடனும் எந்த பிரச்சனைகளும் இல்லாத நிலைமை இருக்கின்றது. குறிப்பாக கனடா கூட தனது நடவடிக்கைகளின் பொழுது தான் தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்புகளுக்காக இதே அமைப்புகளை கடந்த காலங்களில் பாவித்திருக்கின்றது அல்லது சந்தித்திருக்கின்றது அல்லது அவர்களுடன் திட்டங்களை பகிர்ந்திருக்கின்றது. எனவே அந்த தடை செய்யப்பட்டதற்கான பிறகான காலங்களில் தனது அந்த நடவடிக்கைகள் குறித்து விசனம் தெரிவிக்கலாமே ஒழிய, இது இப்பொழுது இந்த போரின் முன்னிருந்த நடவடிக்கைகளை கொண்டு வருவதற்கே இவ்வாறு செய்வதாக இருந்தால் அது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். இங்கே கவலைக்குரிய விடயம் என்று நான் கூற வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், பியரை மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் தமிழர்களுக்கு இருக்கின்றது. பியர் ஒரு அறிக்கை விடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் பியர் விடமாட்டார் ஏனென்றால் அவருக்கு அந்த வாக்கு பலம் தேவை. அதனால் தமிழர்கள் அதை அடுத்து இடித்துரைக்க வேண்டும். இப்பொழுது எவ்வாறு பேட்ரிக் பிரவுன் என்கின்ற ஒருவரை வீழ்த்தி பியர் பொலிவியரை முன்னிற்கு கொண்டு வருவதற்கு தமிழர்கள் உழைத்தார்களோ, அதே தமிழர்கள் இப்பொழுது எங்கே என்கின்ற கேள்வி இங்கே ஒரு பல மில்லியன் டாலர்கள் கேள்வியாக இருக்கின்றது.
நிச்சயமாக மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. நாங்கள் காலத்தினுடைய தேவை கருதி மறுபடியும் இந்த தலைப்பை பேசியிருக்கிறோம். இனிமேலும் தேவை ஏற்பட்டால் இனிமேலும் தொடர்ந்து இந்த பத்திரிகைகள் இதே மாதிரியான ஒரு விசனம் விசன மக்களை விசனமடைய செய்கிற கருத்துக்களை, இல்லாவிட்டால் இந்த இனம் சார்ந்த விரோத கருத்துக்களை gary anandasangaree மீது தொடர்ந்து பகிர்கிற போது தொடர்ந்தும் நாங்கள் இதை பற்றி பேச வேண்டிய தேவை ஏற்படும். மிக்க நன்றி சுரேஷ் தர்மா.
ஆமாம், இன்னொரு விடயம் முடிப்பதற்கு முன்னாக, இந்த உண்மையிலேயே இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் பெரியவர்கள் கூட தங்களுடைய கருத்துக்களை இந்த பத்திரிகைகளுடன் பகிர்வதும் அவர்களை அதாவது ஒரு இறுக்க நிலைக்கு கொண்டு வருவதும் இயலுமான காரியம். நிச்சயமாக பதில்களை இருப்பதன் மூலம் சமுதாயத்தை மையப்படுத்தாதீர்கள். இப்பொழுது என்ன பிரச்சனை, நீங்கள் யூதர்களுக்கு இப்படி நடந்தால் செய்வீர்களா, அல்லது நாசிகளை எல்லாமே என் பாராளுமன்றத்திற்கு கூப்பிட்டு கூப்பிட்டீர்கள், ஏன் விடுதலை புலிகளை மாத்திரம் மையப்படுத்துகின்றீர்கள் என்கின்ற கேள்விகளை எல்லாம் முன்வைக்கின்ற பொழுது அதன் பலம் இழக்கப்படும். அதாவது உதாரணங்களை முன்வைக்கும் பொழுது அதனை அவர்கள் செய்வார்களாக இருந்தால், அரசியல்வாதிகளை விட நேயர்களும் இந்த விவாதத்தை செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அது நல்ல பலனை தரும்.
நிச்சயமாக நிறைய சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. நேரடியாக சில ஊடகங்கள் கருத்து கணிப்புகளை மேற்கொள்ளும் போது மக்களை அணுகியே கேட்கும். அந்த நேரத்துல எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ஸ் அவுட் பண்ண முடியுமோ, இதற்காக குரல் எழுப்ப முடியுமோ அதை முடிந்த அளவுக்கு செய்யுங்கள் என்பதையும் பதிவு செய்கிறோம். நன்றி சுரேஷ் தர்மா இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.